விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு பாட்டியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் போயிட்டு வரேன், பாட்டி தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய் நீ போகிறேன்னு சொல்கிற, நீ போயிட்டேன்னா பாட்டி எழுந்தவொடனே ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு அவங்க சித்தி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அவங்க எழுந்தோடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகிறாரு. அப்போ காவேரி கிட்ட தாத்தா பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருமா காவேரி, பாட்டிக்கு உண்மையிலேயே உடம்பு சரியில்லை, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவள் மனசு முழுக்க விஜய் விஜய் விஜய்ன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. நீ எப்படியாவது விஜயை கூட்டிகிட்டு இங்கேயே வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. தாத்தா எனக்கு எல்லாமே புரியுது, நான் அவர்கிட்ட டெய்லி பேசிகிட்டு தான் இருக்கேன். தாத்தா பாட்டி பாவம், அவங்க மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, அவங்கள விட்டுட்டு இங்கே இருக்காதீங்க, அவங்கள போய் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு நானும் பேசிக்கிட்டு தான் தாத்தா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு புரியுதுமா, நீ பேசுகிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் பாட்டியை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ எப்படியாவது விஜயை கூட்டிகிட்டு வந்துரு, நல்லா புரிஞ்சுக்கோ, விஜயை கூட்டிகிட்டு வந்துரு. அப்போ நீயும் அதில் இருக்க, ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இங்கே இருக்கணும், பழையபடி அந்த வாழ்க்கையை வாழணும். நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருந்தால் மட்டும்தான் பாட்டிக்கு உடம்பு எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட தாத்தா சொல்கிறாரு. தாத்தா கண்டிப்பாக நான் விஜயை கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது காவேரி யோசிக்கிறாங்க, எப்படியாவது விஜயோட மனசை மாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டே போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து பாட்டி எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. வாழைப்பழம் கொண்டு வராங்க அவங்க அம்மா. இங்கே வாழைப்பழம் இது நல்லாயிருக்கும், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. ஐயோ எனக்கு வேண்டாம் அத்தை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இது நாட்டுப்பழம் நல்லாயிருக்கும் சாப்பிடுப்பா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா எனக்கு கொடுமா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வாங்கி சாப்பிட்றாங்க. எனக்கு குடுடி அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. நிறைய சுகரை வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் ஸ்வீட்டாக சாப்பிட்டுட்டு இருக்க, இப்போ வாழைப்பழம் வேறு வேணுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கங்கா வராங்க. அம்மா இந்தாம்மா ஃபோனில் இருக்காங்க, அவங்க லைனில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாங்க. சாரதா வாங்கி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா அதிர்ச்சியாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுவாடி ஒன்றும் இல்லை, கொடைக்கானலில் வீடு இருக்குல்ல, அங்கே பக்கத்து வீட்டில் இருக்குல்ல வள்ளி, அவங்க வீட்டுக்கார் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் வச்சுருக்காரு. அவர் வந்துட்டு ரியல் எஸ்டேட்டு அங்கே ஒருத்தவங்க வந்தாங்களாம், நம்ம வீட்டை வந்து விலைக்கு கேட்டிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. என்னது வீட்டை கேட்டிருக்காங்களா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாடி விற்கிறோன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கங்கா சொல்கிறாங்க, ஆமாம் அந்த வீடு எதுக்கு இருக்குது விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது. யாரை கேட்டு வீடை விற்கணும்னு முடிவெல்லாம் பண்ணுறீங்க, அப்படி ஒரு விஷயம்லாம் நடக்கவே நடக்காது. அப்பாவோட மொத்த உழைப்பும் அந்த வீட்டில் இருக்குது, அது எப்படி நீங்கள் விற்கணும்னு நினைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி அந்த வீடு சும்மா தானே இருக்குது, வித்தல்லா வீடு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. சொல்லிட்டாங்க அந்த அப்படியே கோவமாக எழுந்து போகிறாங்க. போனோடனே யமுனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருடி அந்த கொடைக்கானலில் இருக்க வீடை அங்கே ஒருத்தவங்க விலைக்கு கேட்குறாங்களாம், கொடுத்தடலாம் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஆமாக்கா அந்த வீடு சும்மா தானே இருக்குது, அதை நம்ம வித்தரலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. இங்கே இந்த காவேரி ரொம்ப பண்ணுறாடி, அந்த வீட்டை விற்கக்கூடாது, அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டின வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவா அக்கா, அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதக்கா, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக அந்த வீட்டை வித்தரலாம் சரியாக்கா, அப்போ தான் நிறைய பணம் வரும் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. ஆமாடி நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எப்படியாவது நம்ம இந்த வீட்டை விற்கிறோம், அதுதான் நமக்கு வேலையே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனா ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பிளான் பண்ணுறாங்க. காவேரி டென்ஷனாக இருக்காங்க. இருடி யோசிக்கலாம் இருடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா இங்கே பாருமா, எந்த காரணத்தை கொண்டும் அந்த வீடை விற்கவே கூடாது. அப்படி வீடை மட்டும் விற்றா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தோடு அப்படியே உள்ளே எழுந்து போகிறாங்க காவேரி. ஏன் காவேரி இவ்வளோ டென்ஷன் ஆகிற, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்கிறாரு விஜய். அவங்க பேசுறது நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வருத்தப்படுறாங்க. விஜய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு.